இனிய மாலை வணக்கம். எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். மாணவர்கள் இருக்கிறீங்களா? இருக்கீங்களா? ஸ்கூல்ல இருந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா மாணவர்கள் தான் நல்லா சவுண்டு கொடுப்பாங்க. இங்கே மாணவர்கள் எல்லாம் அமைதியாக இருக்காங்க. அவ்வளோ நல்ல பசங்களா நீங்களா? மாணவ செல்வங்களே, மழை வர்றதுனால அமைதியாக இருக்கீங்களோ இல்லையா? மாணவர்கள், அதாவது குடியிருப்போர் முன்னேற்ற சங்கம் சார்பாக பிளாஸ்டிக் ஃப்ரீ கோயம்புத்தூர் அப்படின்னு ஒரு டேக்லைன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு எங்கள் சங்க நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணோம். இன்றைக்கி பிளாஸ்டிக் ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் யாராவது நம்ம அதை சரியாக ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னா முடியலை இல்லைங்களா? முயற்சி பண்ணுறோம், முடியலை. ஏன்னா சூழ்நிலை அந்த மாதிரி. ஏன்னா அவசர உலகம் இல்லையா, எல்லாரும் ஸ்பீடாக போயிட்டுருக்கோம். ஸோ நம்மளுடைய வாழ்வாதாரத்திற்காக நம்ம ஓடிக்கொண்டு இருக்கிறோம், அத்தியாவசிய தேவைக்காக ஓடிக்கொண்டு இருக்கிறோம், பொருளாதாரத்தை தேடி ஓடிக்கொண்டு இருக்கிறோம். இந்த தருணத்தில் நம்மளால் சில விஷயங்களை ஃபாலோ பண்ண முடியலை. ஸோ ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். அதை அரசும் நமக்கு வேண்டுகோள் வைக்கிறாங்க, அரசும் அதை முயற்சி பண்ணணும், நாமளும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஸோ அதனால தான் கோவை குடியிருப்போர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக ஒரு பொதுக்கூட்டம் நடத்தணும் அப்படின்னு நிர்வாகிகள் முடிவு பண்ணும்போது, ஸோ நல்ல ஒரு கருத்து இருக்கணும். அது எங்கேருந்து ஆரம்பித்தா நல்லாயிருக்கும்? பெரியவங்ககிட்ட சொன்னால் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. சரிங்களா? குழந்தைகள் இந்தியாவின் எதிர்காலம் யாருங்க? இந்தியாவின் எதிர்காலம் மாணவ செல்வங்கள், இளைஞர்கள். ஸோ அதனால தான் இளைஞர்கள்ட்ட இருந்து நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும், மாணவ செல்வங்கள்ட்ட இருந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிளாஸ்டிக் ஃப்ரீ. இன்னைக்கு நிறைய அரசு மாணவர்கள் நம்ம ஒரு டைம் யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக் பாட்டிலை ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போகிறதா இருக்கட்டும், வீட்லையா இருக்கட்டும், நம்ம ரெகுலராக ஒன் டைம் இருக்குங்களா, அக்வாஃபினா, கென்லே, அந்த வாட்டர் பாட்டிலெலாம் ஒரு டைம் தான் யூஸ் பண்ணோம். அந்த பாட்டிலை நம்ம ரெகுலராக தண்ணி வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் எவ்வளோ தீங்கு இருக்குது அப்படின்னு நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஸோ அதனால என்ன பாதிப்பு வருங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா அதெல்லாம் நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நமக்கு நேரம் கிடையாது. ஆமாம். ஸோ மாணவர்கள் வந்து அதை ஒரு எஸ்எஸ் சில்வர் வாட்டர் பாட்டிலில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஐடியா. ஸோ நிறைய அறிவுரை கூடுறோம். அறிவுரை சொல்லும்போது எல்லாரும் கேட்பாங்களா? கேட்பாங்க, ஆனால் ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ அதை வந்து நம்ம ஒரு செயலாக செயல்படுத்தணும். எது மனதில் நிற்கும் அப்படின்னா ஒரு செயல். பேசுனா நம்ம மனதில் நிற்குமா? ஒரு செயல் செஞ்சால் மனசில் நிற்குமா அப்படின்னா ஒரு செயல். ஒரு செயல் பண்ணும்போது தான் அது மாணவர்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, இளைஞர்களுக்கும் சரி மனதில் ஆழமாக பதியும். ஸோ அதனால தான் கோவை குடியிருப்போர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக என்ன பண்ணியிருக்கோம், Steel water bottle. இந்த ஸ்டீல் வாட்டர் பாட்டில் வந்து இப்போதைக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூல்ல இருந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாணவர்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா எல்லா வருடமும் இதை நம்ம வந்து தொடர்ந்து பண்ணலாம் அப்படின்னு நிர்வாகிகள் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதை எங்கே பண்ணணும்? கோயம்புத்தூர் ஃபுல்லாக பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எங்கே ஆரம்பிக்கிறோம்? இந்த கோயம்புத்தூரோட ஹாட் சிட்டி ரத்தினபுரி இல்லைங்களா? ஸோ இந்த ரத்தினபுரி மக்கள் வந்து நல்லா இருக்கணும், நலமுடன் இருக்கணும், நிறைய நாள் வாழணும். அது எப்படி? மகிழ்ச்சியாக வாழணும், நோய் இல்லாமல் வாழணும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம இங்கே ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரத்தினபுரி மக்கள் அனைவரும் நலமுடன் வளமுடன் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிளாஸ்டிக் விழிப்புணர்வு மூலமாக இந்த 79வது சுதந்திர தினத்தில் ஒரு நல்ல கருத்தை நம்ம விதைக்கிறோம். அந்த கருத்து குழந்தைங்க மூலமா, மாணவர்கள் மூலமா நமக்கு வரும்போது அது நாளைய இந்தியாவை வலுவுள்ளதாக உருவாக்கும். அதுதான் நம்மளுடைய இந்த 79வது சுதந்திர தினத்துல நாம எடுக்கக்கூடிய ஒரு நல்ல முடிவா இருக்கணும். எல்லா குழந்தைகளுக்கும் என்ன சொல்லி கொடுப்பாங்க? ஒவ்வொரு பிறந்த நாளிலும் நீங்க ஒரு முடிவு எடுங்க, ஒரு நல்ல பழக்கங்கள் கத்துக்கிடுங்க இல்லையா? இந்த வருஷம் நான் இந்த சப்ஜெக்ட்ல நல்ல மார்க் எடுக்கணும், இல்லை நான் இந்த பழக்க வழக்கத்தை புக் ரீடிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை பேரண்ட்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, நம்ம முடிவு பண்ணுவோம். அதே மாதிரி இந்த சுதந்திர தினத்துல மாணவர்களாக நீங்கள் முடிவு பண்ணணும் அப்படின்னு நாங்கள் சொல்றதை விட என்ன பண்றோம்? ஸ்டீல் வாட்டர் பாட்டில் கொடுத்து இந்த விழாவை சிறப்பிக்கணும் அப்படின்னு உங்களை வேண்டிக்கிறோம். மாணவர்கள் அனைவர்களுக்கும் இது வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த ஃபங்க்ஷனை வந்து சிறப்பாக நடத்துறதுக்கு உறுதுணையாக இருக்கிறது யார் அப்படின்னா பள்ளி மாணவர்கள், அப்புறம் சங்க நிர்வாகிகள். ஸோ எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். மாணவர்கள் எல்லாரும் ஒரு பலத்த கைத்தட்டு கொடுக்கலாமா? ஸோ வாய்ப்பு கொடுத்த சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும், சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.